இங்கே தொண்ணூறு சதவீதம் காய்கறிகள் வந்து இந்த ஊருது கிடையாது. ஒரு பத்து சதவீத காய்கறிகள் தான் நம்ம ஊர் காய்கறிகளாக இருக்கும். அப்போ அந்த அவரை, கிழங்கு இதெல்லாம் வந்து நம்ம நீலகிரி மாவட்டத்தை சேர்ந்த பாரம்பரிய விதைகள். இங்கே நீலகிரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றி ஐம்பது வெரைட்டி அவரை விதைகள் இருக்குது. இங்கே அவரைகள் தான் பாரம்பரிய விதைகள். இங்கே வந்து டிராக்டர்லாம் இப்போ தான் வந்தது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லா மக்களும் வந்து ஹேண்ட்மேடாக தான் ஒரு நிலத்தை வந்து உழுவாங்க. அதுக்கு முள், மண்வெட்டி அந்த மாதிரியான கருவிகள் வச்சு தான் ஒவ்வொருத்தரும் இது பண்ணாங்க. முழுக்க முழுக்க மனித ஆற்றலை உபயோகப்படுத்தி தான் இங்கே விவசாயமே பண்ணாங்க. இப்போ வந்து கேரட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ட ஒரு ஏக்கருக்கு வந்து இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தாறு டன் வரைக்கும் நம்ம வர வைக்க முடியும். முதல்ல எல்லாரும் கேரட் அப்படி தான் வர வச்சாங்க. ஆனால் இந்த ரசாயன உரங்களை பயன்படுத்த பயன்படுத்த இப்போ நிலங்கள்ல அவ்வளோ அளவுக்கு விலைதானே இல்லை. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா முதலீடு அதிகமாகுது. இப்போ ஒரு மருந்தோடைய விலையோ ஒரு ரசாயன இடுபொருளோட விலையோ ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ அவங்களுக்கு வந்து பாதிக்கு பாதி போயிடுது. அவங்க விளைவிக்கிற பொருளுக்கு பாதி வந்து அவங்க முதலீடுக்கே செலவு பண்ணிடுறாங்க. இங்கே நீலகிரி மாவட்டத்தில் முன்னாடி தானியங்களும் பழ வகைகளும் அதிகமாக இருந்தது. மக்களுக்கு வந்து அதுவே வந்து போதுமானதாக இருந்தது. அதுக்கப்புறம் மக்கள் நிறைய பேர் இங்கே வந்து டீ பிளான்டேஷன் ஒர்க்கராக நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணாங்க. அப்போ அவங்களுக்கு உணவு தேவைக்கு பூர்த்தி பண்ணுறதுக்காகவும் மக்கள் வந்து இங்கே நிறையா வேறு மாநிலத்திலேருந்தோ இல்லை வெளிநாட்டில் இருந்தோ பயிர்களை வேறு பணப்பயிர்களை எடுத்துகிட்டு வந்து இங்கே விதைச்சாங்க. அப்படி வந்தது தான் இங்கே தொண்ணூறு சதவீதம் காய்கறிகள் வந்து இந்த ஊருது கிடையாது. ஒரு பத்து சதவீத காய்கறிகள் தான் நம்ம ஊர் காய்கறிகளாக இருக்கும். அப்போ அந்த அவரை, கிழங்கு இதெல்லாம் வந்து நம்ம நீலகிரி மாவட்டத்தை சேர்ந்த பாரம்பரிய விதைகள். இங்கே நீலகிரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றி ஐம்பது வெரைட்டி அவரை விதைகள் இருக்குது. இங்கே அவரைகள் தான் பாரம்பரிய விதைகள். மற்றது பீன்ஸு இதெல்லாமே வெளியே வெளியில இருந்து தான் பணப்பயிர்களுக்காக கொண்டு வந்தாங்க. எப்போ பசுமை புரட்சி வந்ததோ அப்போதான் இங்கே வந்து காய்கறி இந்த காய்கறிகள்லாம் இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இப்போவும் மக்கள் வந்து அந்த பாரம்பரிய விதைகளை பயன்படுத்திட்டு வராங்க. அவைகளை பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோய், பூச்சி கடிக்கிறது இது எல்லாமே க கம்மி. ஏன்னா அவைகள் இயற் அவைகள்லாம் இயற்கையாகவே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அது அவங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும் அந்த அவரை காய்கறிகளுக்கெல்லாம். நம்ம இந்த எஃப் ஒன் ரகம் இல்லை வேற இடத்துல இருக்கிற இருக்கக்கூடிய அந்த பயிர்களை இங்கே கொண்டு வந்து விதைக்கும் போது தான் அவங்க அதுக்கு நம்ம அதிகமான சக்தி, நேரம் எல்லாமே செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய பாரம்பரிய விதைகளை விதைக்கும் போது நம்மளுக்கு அது அதிகமான இது தேவைப்படுறதில்ல. இங்கே வந்து மாடுகள் வந்து முதல்ல கம்மி, எருமைகள் தான் அதிகமாக வளர்த்துருந்தாங்க. தோடா செருமைன்னு சொல்லுவாங்க. அதை தான் மக்கள் வந்து கால்நடைகளாக வளர்த்து வந்துட்டு இருந்தாங்க. அதில் இருக்கக்கூடிய எருவை தான் க கழிவுகளை தான் எருவாக பயன்படுத்திட்டு இருந்தாங்க.
இங்கே வந்து டிராக்டர்லாம் இப்போ தான் வந்தது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லா மக்களும் வந்து க ஒரு ஹேண்ட்மேடாக தான் ஒரு நிலத்தை வந்து உழுவாங்க. அதுக்கு முள், மண்வெட்டி அந்த மாதிரியான கருவிகள் வச்சு தான் ஒவ்வொருத்தரும் இது பண்ணாங்க. மு முழுக்க முழுக்க மனித ஆற்றலை உபயோகப்படுத்தி தான் இங்கே விவசாயமே பண்ணாங்க. அப்போது ஒரு இன்னைக்கு வந்து ஒரு டிராக்டர் வச்சு ஒரு மூணு நாள் உழுகிற நிலத்தை அன்னைக்கு ஒரு ஒருத்தர் வந்து ஒரு முப்பது நாள் நாற்பது நாள் வேலை செய்யணும், மண்ணை உ உழுகணும். அப்போ ஒரு வருஷத்துல அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு முறை தான் விவசாயம், ஒரு பயிரை அறுவடை பண்ண முடியும். ஒரு ரெண்டு ஒரு டைமும் ஒரு முறையோ தான் பண்ண முடியும். ஏன்னா நமக்கு வந்து அந்த காலம் அவ்வளோ எடுத்துச்சு. இப்போ அந்த டிராக்டர்லாம் வந்ததுக்கப்புறம் இன்னைக்கு நாலு முறை கூட பயிர் இது பயிர் சுழற்சி பண்ணுறாங்க. மூணு மாதம் ரெண்டு மாதம் கிராப்லாம் போட்டு நான் வருஷத்துக்கு நாலு முறை ரெஸ்ட்டே கொடுக்காம பண்ணுறாங்க. அப்போல்லாம் வந்து ஒரு ரெண்டு மாதம்னாவது ரெஸ்ட் விடுவாங்க. வெயில் காலத்துக்கு எப்போதுமே வந்து சமவெளி பகுதிகளை மழை காலத்துக்காக வெயிட் பண்ணுவாங்க. இங்கே வந்து நாங்கள் வந்து வெயில் காலத்துக்காக வெயிட் பண்ணுவோம். ஏன்னா வெயில் காலம் வந்தால் தான் எங்களால் அந்த முள் போட்டு அந்த நிலத்தை தயார்படுத்த முடியும். இயற்கையாக எப்படி பண்ணுவாங்கன்னா வெயிட் பண்ணுவோம், வெயில் காலம் வளர்றது, பனிக்காலம் வெயில் காலம் வர்றதுக்காக வெயிட் பண்ணுவோம். டிசம்பரில் பனிக்காலம் ஆரம்பிக்கும். ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்னா வெயிலும் ஆரம்பிக்கும், காலையில் பனி அடிக்கும், பகலெல்லாம் வெயில் அடிக்கும். அப்போ என்ன ஆகும்னா நிலம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிராக் ஆகும். ஸோ அங்கங்கே கிராக் ஆகும். அந்த கிராக்கில் தான் நாங்கள் வந்து முள்ளெல்லாம் யூஸ் பண்ணி அந்த அந்த நிலத்தை வந்து அது ரொம்ப கெட்டியாக இருக்கிறத நம்ம லூஸ் பண்ணுவோம். ஸோ அப்படி தான் நாங்கள் வந்து நிலத்தை தயார் பண்ணோம். அதுக்கப்புறம் தொழு உரங்கள், அந்த எருமை இதெல்லாம் இருந்தது, தொழு உரம்லாம் பயன்படுத்தி பண்ணாங்க. மாடுகள் வந்து அதுக்கப்புறம் வந்து இந்த ஜெர்சி இனங்கள் அதெல்லாம் இங்கே பால் தேவைக்காக கொண்டு வரப்பட்டுச்சு. எல்லாமே இந்த டீ பிளான்டேஷன் வந்து அந்த ஒர்க்கர்ஸ் வந்தோடனே அப்போது மக்களுக்கு வந்து ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீட்லேயும் வந்து ஒரு ஜெர்சி பசு வச்சிருக்கிற மாதிரியான சூழ்நிலை இங்கே இருந்தது. ஒரு எஸ்டேட் இருக்கும். அந்த எஸ்டேட்டில் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒரு இருபது வீடு இருபது வீடுகள் முப்பது வீடுகள் இருக்கும். அங்கே ஒரு ஒரு பத்து பேராவது மாடு வச்சுருப்பாங்க. அப்போது மேய்ச்சல் நிலங்கள் நிறையா இருந்தது. மக்கள் வந்து அப்போ ஹெர்பிசைட் வரவே இல்லை. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஹெர்பிசைட் மக்கள் இங்கே யூஸ் பண்ணவே இல்லை நிறைய பேர். ஏன் அப்படின்னா இங்கே எல்லாரும் மாடுகள் வச்சுருப்பாங்க, ஆடுகள் வச்சுருப்பாங்க, அவைகளையும் போய் எல்லாம் மேய்ஞ்சிரும். பெரிய பெரிய மரம், அந்த ஊமத்தை செடி அதை மட்டும்தான் அந்த கத்தியில வெட்டுவாங்க. மக்கள் விறகடுப்பு யூஸ் பண்ணாங்க. இப்போ இங்கே ஏன் அது அழிஞ்சு போச்சுன்னா மக்கள் முதல்ல விறகடுப்பு யூஸ் பண்ணாங்க, கால்நடைகள் வளர்த்துனாங்க. அப்போ என்னாச்சுன்னா இங்கே டீ எஸ்டேட் ஃபுல்லாக மாடுங்க மேயும், அது பில்லெல்லாம் சாப்பிட்ரும், அங்கேயே கழிவுகளை போட்டுரும். மக்கள் வெ விறகு அது மாடுகளுக்கு தண்ணி கொடுக்கறதுக்காகவும் இங்கே எல்லாமே சுடுநீர் தான், கொதிக்க வச்ச நீரை தான் பயன்படுத்த முடியும். அதனால மக்கள் எல்லாரும் போய் விறகு வெட்டுவாங்க. விறகு வெட்டுற பழக்கம் இருந்தது. அப்போ இங்கே இருக்கக்கூடிய தேவையில்லாத மரங்கள்லாம் வெட்டி அதில் காய்ச்சி தான் இது பண்ணுவாங்க மக்கள். அதுக்கப்புறம் அதில் இருக்கிற சாம்பலை பயன்படுத்துவாங்க. விதை நேர்த்தியெல்லாம் சாம்பல்லையே இது பண்ணி நம்ம போ போட்டுடலாம். ஸோ அப்போ இது வந்து ஒரு கல்ச்சராக இங்கே ஃபாலோ ஆகிட்டு இருந்தது. எப்போ பசுமை புரட்சி வந்ததுக்கப்புறம், டிராக்டர் வந்ததுக்கப்புறம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மாறுச்சு. பணப்பயிர்கள் வந்தது, அப்புறம் பண தேவை, அதெல்லாம் வந்து மக்களை இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி கொண்டு போயிடுச்சு. இதில் ஒரு எண்பது சதவீதம் பேர் பாரம்பரியத்தை மறந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து ஒரு கேரட் போ கேரட் பீட்ரூட்டு போடுறது வந்து மக்கள் விரும்புவாங்களா, இல்லை ஒரு அவரை இல்லை இந்த போடுவாங்க அவரை இதெல்லாம் போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கேரட் தான் போடுறதுக்கு அவங்க நிலம் வந்து கேரட் போடுறதுக்கு தகுதியானதாக இருந்துச்சுன்னா அவங்க கேரட் தான் போடுவாங்க. ஏன்னா மூணு மாசத்துல அது வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு பயிராக இருக்குது. இப்போ அதுக்கான ஹெர்பிசைடு எல்லாமே வந்துட்டதுனால மக்கள் அதை நோக்கி போகிறாங்க. இப்போ இந்த அவரை இதெல்லாம் இது பண்ணும்போது இதுக்கு ஹெர்பி களைக்கொல்லி எல்லாம் கிடையாது. மக்கள் வந்து ஹேண்ட்மேடாக தான் அந்த களை எடுத்தாகணும். மக்களுக்கு எது சுலபமாக இருக்கும்? பாரம்ப இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களும் பாரம்பரிய விதைகளை பயன்படுத்தியே பழக்கப்பட்டவங்களும் வயசானவங்க ஒரு எண்பது வயசு பாட்டிக்கிட்டெல்லாம் ஒரு லேண்டை கொடுத்து நீங்கள் என்ன போடுறீங்கன்னா அவரை போடுறேன் கிழங்கு போடுறேன்னுவாங்க. ஆனால் இப்போ ஒரு ஒரு முப்பது வயசுக்கு மேலே இருக்க இளைஞர்களை என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க பொருளாதார தேவை இருக்குல்ல, அப்போ அவங்க கேரட் பீட்ரூட்டு தான் போவேன் அப்படின்வாங்க. அப்போ அது பண்ணணும்னா அதிகபட்ச வாய்ப்பு வந்து இங்கே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு மாடு இல்லை, நாட்டு மாடு கிடையாது, ஒரு இயற்கை இடுபொருள் அங்காடி கிடையாது இங்கே, அப்போது இயற்கை விதைகள் கிடையாது, தகுந்த வழிநடத்துதல் கிடையாது, அனுபவ அனுபவ பகிர்வு கிடையாது. ஒரு விவசாயி இன்னொரு விவசாயி கிட்ட போய் நான் இதெல்லாம் பண்ணுன்னு சொல்றதுக்கு நேரம் கிடையாது இங்கே யாருக்கும். அப்போ என்ன, அப்போ அவங்களுக்கு வந்து சுலபமாக கிடைக்கக்கூடியது எதுவாக இருக்குன்னா அவங்களுக்கு ரசாயன உரத்தை பயன்படுத்துவதற்கான அறிவும் அதுக்கான இடுபொருள் அங்காடி அதுதான் இங்கே நிறைய இருக்கு. அப்போ அது அதை நோக்கி தான் போகிறாங்க, வழிநடத்தப்படுறாங்க நிறைய இளைஞர்களும். இப்போ வந்து கேரட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ட ஒரு ஏக்கருக்கு வந்து இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தாறு டன் வரைக்கும் நம்ம வர வைக்க முடியும். முதல்ல எல்லாரும் கேரட் அப்படிதான் வர வச்சாங்க. ஆனால் இந்த ரசாயன உரங்களை பயன்படுத்த பயன்படுத்த இப்போ நிலங்கள்ல அவ்வளோ அளவுக்கு விலையுதானே இல்லை. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா முதலீடு அதிகமாகுது. இப்போ ஒரு மருந்தோடைய விலையோ ஒரு ரசாயன இடுபொருளோட விலையோ ரொம்ப அதிகமாக இருக்கு. அப்போ அவங்களுக்கு வந்து பாதிக்கு பாதி போயிடுது. அவங்க விளைவிக்கிற பொருளுக்கு பாதி வந்து அவங்க முதலீடுக்கே செலவு பண்ணிடுறாங்க. மண்ணோட வளமும் கெடுது. ஆரம்பத்துல ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மருந்து வாங்கினா போதும் அப்படின்ற நிலைமை மாறி நீங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும். வாங்கினாதான் அவங்க அவங்க போட்ட எல்லா முதலீடும் எடுக்க முடியும். அவங்களுக்கு வேற தொழில் தெரியாது, இதுலதான் இருந்தாகணும். அப்ப இதுதான் ஒரே ஆப்ஷன் அவங்களுக்கு அப்படின்றப்போ அவங்க அதை நோக்கி தான் போடுறாங்க. இப்போ நிறைய ரசாயன முறையை பயன்படுத்த விவசாயிகள் வேற வழி இல்லையே இல்லையா, இது எங்களால வேற வழி இருந்தா பயன்படுத்த முடியாதா அப்படின்ற நிலைமையில தான் இருக்காங்க. ஏன்னா அந்த விலை அதிகரிப்பு, எப்ப வேணா கேரட்டோட விலை வீழ்ச்சி. இப்போ வந்து எல்லா பருவத்திலையும் இதை பயிர் செஞ்சிட முடியுது அப்படின்றனால எல்லா பருவத்திலையும் பண்ணிடுறாங்க. மழைய பருவம் பார்த்து பயிர் செய்யுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்க வந்து ஒரு இடைபோகம், கடைபோகம், முங்காறு இதெல்லாம் இருக்கு. இங்க பருவம் பார்த்து அதை தான் விதைக்கணும்.
காலநிலை பருவ மாற்றம் இது மாற மாறினாலையும் எப்போ விதைக்கணும்னு தெரியல. அப்போது லேண்ட் இருந்தால் போதும் நம்ம விதைக்கலாம் அப்படின்றனாலையும் இப்போது இதெல்லாம் சேர்ந்து தான் மக்களுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்றது சில பேருக்கு தெரியறதில்ல. அப்போ இது வந்து என்ன ஆயிடுதுன்னா, எல்லாரும் ஒரே நேரத்தில் ஒரு கேரட்டு பீட்ரூட்டு இதையே பண்ணிட்டு இருக்கிறனால விலை வீழ்ச்சியும் ஆகுது, நிலங்களும் கெடுது. பயிர் அதாவது கிராப் ரொட்டேஷன் நடந்துகிட்டே இருக்கணும். மல்டி முக்கியமாக மல்டி கிராப்பிங் வந்து இங்கே வந்து பத்து சதவீதமோ அஞ்சு சதவீதம் மக்களோ தான் மல்டி கிராப்ஸ் பண்ணுறாங்க. அதாவது ஒரே மோனோ கிராப் தான் அதிகமாக இங்கே இருக்க மக்கள் பண்ணுறாங்க.